வணக்கம். நம்ம எல்லாருக்குமே நம்ம இலக்குகளை அடையணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? ஆனா அந்த பயணத்துல கவலையும் பதட்டமும் இல்லாம ஒருவித நிம்மதியோடையும் மகிழ்ச்சியோடையும் அதை செய்ய முடியுமா? நிச்சயமா முடியும். அது எப்படின்னு தான் இப்ப பார்க்க போறோம். இந்த கேள்விய ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். பணம், புகழ், ஒரு நல்ல வேலை, இதெல்லாம் அடையணும்னு நினைக்கும் போது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா, இல்ல ஒரு மாதிரி டென்ஷனா அழுத்தமா இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா இது கண்டிப்பா உங்களுக்கு தான்.
சரி, நம்மள் பலருக்கும் ஏன் இந்த அழுத்தம் வருது? ஏன்னா நம்ம வாழ்க்கைங்கிறதே ஒரு தேடல் தான் இல்லையா? நாம எல்லாருமே ஏதோ ஒன்ன நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா பிரச்சனை என்னன்னா, இந்த ஓட்டம் பல சமயம் ஒரு பதட்டமான அர்த்தமே இல்லாத போட்டியா மாறிடுது. ஏன் அப்படி? சின்ன வயசுல இருந்தே நம்ம மனசுல ஒரு விஷயம் ஆழமா பதிஞ்சிருக்கு, கஷ்டப்பட்டா தான் ஜெயிக்க முடியும்னு. வெற்றி வேணும்னா நாம ஸ்ட்ரெஸ்ஸோட போராடி தான் ஆகணும்னு நம்புறோம். ஆனா உண்மையிலே அப்படிதானா? இல்ல ஜெயிக்கிறதுக்கு வேற ஏதாவது சுலபமான அமைதியான வழி இருக்கா? வாங்க பார்க்கலாம்.
அந்த அமைதியான பாதைக்கான சாவி நாம விஷயங்களை எப்படி பாக்குறோங்கிறதுல தான் இருக்கு. இப்ப நாம ஒரு புது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஐடியாக்குள்ள போகலாம். இத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம வெற்றி பாதை ரொம்ப ரொம்ப ஈஸி ஆகிடும்.
ஒரு சிம்பிளான உதாரணத்தை மனசுல கற்பனை பண்ணி பாருங்களேன். நீங்க ஒரு ஆத்துல நின்னு உங்க கையில தண்ணியை அள்ளி வச்சுக்க முயற்சி பண்றீங்க. அதை நீங்க எப்படி பிடிக்கிறீங்கிறது தான் இங்க மேட்ரே.
பாருங்களேன், தண்ணிய கையில ரொம்ப இறுக்கமா மூடுனா என்ன ஆகும்? விரல் இடுக்கு வழியா சிர்ருன்னு வெளியே போயிடும். அதே மாதிரி தான் ஒரு இலக்கைய நாம ரொம்ப அழுத்தமா இது எனக்கு கிடைச்சே ஆகணும்னு பிடிக்கும்போது டென்ஷன் அதிகமாகி அந்த இலக்கு நம்ம கிட்ட இருந்து நழுவி போகுது. ஆனா அதே கைய லேசா குழிவா வச்சு பாருங்க, தண்ணி அமைதியா தங்கும். நம்ம இலக்குகளும் அப்படிதான். இந்த ஐடியா வந்து வெறும் வேலைக்கோ பிசினஸ் கோல்ஸுக்கு மட்டும் இல்லைங்க. நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ், ஃப்ரெண்ட்ஷிப்னு வாழ்க்கையோட எல்லா இடத்துக்குமே இது பொருந்தும். ஒரு நட்பை ரொம்ப டைட்டா கட்டாயப்படுத்தி பிடிக்க நினைச்சா என்ன ஆகும்? அது விலகி போயிடும். எதை நாம இலகுவா இருக்க விடுறோமோ அது நம்ம கூடவே இருக்கும்.
சரி, இலகுவா பிடிச்சுக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? எதையுமே செய்யாம சும்மா இருக்கிறதுன்னு அர்த்தமா? இல்லவே இல்ல. அப்போ அதை எப்படி வாழ்க்கையில கொண்டு வர்றது? இதோ முதல் முக்கியமான ஸ்டெப், நம்ம கவனத்தை மாத்துறது.
இத கேட்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். வெற்றியை துரத்தாம வேற என்ன பண்றதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதுல தான் ஒரு பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு.
இங்கதான் முக்கியமான பாயிண்டே இருக்கு. நீங்க ரிசல்ட்டை பத்தி கவலைப்படுறதை விட்டுட்டு நீங்க செய்யற வேலையை மட்டும் முழு கவனத்தோட பெஸ்டா செய்யுங்க. ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துற மாதிரி தாங்க. உங்க வேலை தண்ணி ஊத்துறது மட்டும்தான். பூ பூக்குறது அந்த செடியோட இயல்பு. உங்க செயல் சூப்பரா இருக்கும்போது வெற்றிங்கிறது ஒரு ரிசல்ட்டா தானா உங்களை தேடி வரும்.
ஓகே, நம்ம வேலைய நாம பெஸ்டா செஞ்சுட்டோம். இப்போ ரெண்டாவது முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். வேலையை செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மனநிலை எப்படி இருக்கணும்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப். உங்களால முடிஞ்ச எல்லா முயற்சியும் முழு மனசோட செஞ்சு முடிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட் என்னாகுமோ என்னாகுமோங்கிற அந்த பாரத்தை உங்க மனசுல இருந்து மொத்தமா இறக்கி வச்சிடணும். இந்த ஒரு நம்பிக்கைய உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கணும். என்னால முடிஞ்சத நான் பெஸ்டா செஞ்சிட்டேன். இந்த ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை உருவாக்கும். இந்த நம்பிக்கை தான் பதட்டமே இல்லாம அமைதியா காத்திருக்க நமக்கு ஹெல்ப் பண்ணும். எப்போ நீங்க ரிசல்ட் மேல இருக்கிற கவலையை விடுறீங்களோ அப்போ உங்க மனசுல இருந்து ஒரு பெரிய பாரம் இறங்குன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மன அமைதி தான் அடுத்த ஸ்டெப்பை தெளிவா எடுத்து வைக்க நமக்கு உதவும். கடைசியா நாம செய்யற செயல், நாம காத்திருக்கிற நம்பிக்கை, இது எல்லாத்துக்கும் அடித்தளமா இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி பாப்போம். அதுதான் நம்மளோட மனநிலை. இந்த கம்பாரிசன் பார்த்தா உங்களுக்கே புரியும். பயத்தோட இருக்கிற மனசு ஒரு புயல் அடிக்கிற கடல் மாதிரி. அங்க சந்தேகமோ குழப்பமும் தான் இருக்கும். ஆனா நம்பிக்கையோட இருக்கிற மனசு ஒரு தெளிவான நீரோட மாதிரி. அங்க நான் நினைச்சதை அடைவேங்கிற ஒரு அசைக்க முடியாத உறுதி இருக்கும். உங்க எண்ணம், உங்க செயல், உங்க உணர்வு, இந்த மூணு ஒரே நேர்கோட்ல ஒன்னா சேரும்போது என்ன நடக்கும் தெரியுமா? வெற்றிங்கிறது எந்த போராட்டமும் இல்லாம ரொம்ப அமைதியான கடல்ல ஒரு கப்பல் ஈஸியா போற மாதிரி உங்களை ரொம்ப இயல்பா வந்து சேரும். நாம இதுவரைக்கும் பார்த்ததோட சுருக்கம் இதுதான். ஒன்னு, உங்க இலக்குகளை இலகுவா ஹேண்டில் பண்ணுங்க. ரெண்டு, ரிசல்ட்டை பத்தி யோசிக்காம உங்க வேலையை மட்டும் சூப்பரா செய்யுங்க. மூணு, உங்க முயற்சி மேல முழுசா நம்புங்க. கடைசியா நாலு, அந்த நம்பிக்கையோடு உங்க மனசுல இருந்து பயத்தை மொத்தமா தூக்கி எறிஞ்சிடுங்க. இந்த ஒரு வரிய நல்லா மனசுல வச்சுக்கோங்க. நாம பார்த்த எல்லா விஷயத்தோட மொத்த சாராம்சமும் இதுதான். எதையுமே நாம அழுத்தி கட்டாயப்படுத்தி அடைய முடியாது. இலகுவாவும் இயல்பாவும் இருக்கும்போதுதான் நாம விரும்பினது நமக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். இனிலிருந்து உங்க வாழ்க்கையில எந்த விஷயத்த, அது உங்க வேலையா இருக்கலாம் இல்ல ஒரு உறவா இருக்கலாம், நீங்க ரொம்ப இறுக்கமா பிடிக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் இலகுவா கையாள போறீங்க? யோசிச்சு பாருங்க.